எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? வானப்பதிப்பகம் வெளியிட்ட தேன்சிட்டு கதைகள் பாகம் 1, அந்த புத்தகத்துல உள்ள கதையை தான் சொல்ல போறோம். என்ன கதை தெரியுமா? இது யாருடைய பல் அப்படின்ற கதையை தான் சொல்ல போறோம். இந்த கதையை எழுதினவங்க யார் தெரியுமா? 11 வயதான திரவியம் அப்படின்றவங்க எழுதியிருக்கிறாங்க. இந்த கதை எப்படி இந்த புத்தகத்துல வந்தது அப்படின்னா, தேன்சிட்டு அப்படின்ற ஒரு மாத இதழ் நடத்தினாங்க. அந்த மாத இதழுக்கு நிறைய பேர் கதைகள் எழுதி அனுப்பியிருந்தாங்க. எல்லாம் நிறைய கதைகள் நல்ல நல்ல கதைகளா இருந்ததுனால அவங்க வந்து தொகுப்பா அதை வந்து தொகுத்து புத்தகமா வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த தேன்சிட்டு மாத இதழ்ன்றதுனால தேன்சிட்டு கதைகள் பாகம் 1 அப்படின்னு சொல்லி இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கு. எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க எழுதியிருக்காங்க. 5 வயசு குழந்தை எழுதியிருக்கு, 11 வயசு குழந்தை, 8 வயசு குழந்தை எல்லாம் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம்? ஏற்கனவே சொல்லிட்டேன், திரவியம் அவர்களுடைய கதை தான். கதைக்குள்ள போலாமா குட்டீஸ்? கதை பேர் என்ன சொன்னேன்? இது யாருடைய பல் அப்படின்ற கதையை தான் பார்க்க போறோம். கதைக்குள்ள போலாமா குட்டீஸ்? அந்த அடர்ந்த காட்டுல அந்த சிங்கம், அது பலத்த சிங்கம், அது படுத்திருந்துச்சு. அதுவும் எப்படி ஒரு பெரிய யானைய தனியா வேட்டையாடி அந்த யானைய சாப்பிட்டுக்கிட்டே படுத்திருந்துச்சு. அப்போ அந்த சிங்கத்தை யார கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. உடனேயே இந்த சிங்கம் அந்த யானையோட மாம்சத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே திரும்பி பார்த்துச்சா. பாவம் அந்த யானையோட தந்தம் சிங்கத்தோட பல்லுல இடிச்சிருச்சு. உடனேயே பல்லு கீழே விழுந்துருச்சு. அந்த சிங்கம், ஐயோ என்னுடைய பல்லு கீழே விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோட, ஐயோ இந்த காட்டுக்கு ராஜாவே நான் தான், நான் மட்டும் பல்லு இல்லாம போனேன்னா எல்லா விலங்குகளும் என்னை கேலி பண்ணுவாங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் பலவாறு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுக்கு எதுவுமே யோசனைக்கு வரல. ஆனாலும் அந்த கறியும் விடல, யானையை வேட்டையாடிய கறியை முழுவதுமா சாப்பிட்டுக்கிட்டே யோசனை பண்ணிட்டு படுத்திருந்துச்சு. உடனேயே புலிய கூப்பிடுது சிங்கம். இங்க வாங்க புலி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, என்னோட சிங்கக்குட்டி இன்னையில இருந்து உங்க பொறுப்பு, எல்லா விலங்குகளையும் நீங்களே பாத்துக்கோங்க, எனக்கு வெளியில ஒரு வேலை இருக்கு, பக்கத்து காட்டு வரைக்கும் நான் போய் வாரேன், வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், நீங்க எல்லா விலங்குகளையும் பாத்துக்கோங்க, அது மட்டும் இல்ல என்னோட சிங்கக்குட்டிய ரொம்ப நல்லா பாதுகாப்பா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் தனக்கு பல்லு உடைஞ்சதை சொல்லாமலே இப்படி சொல்லி விட்டுட்டு போயிருச்சு. இப்படியே அடர்ந்த காட்டுல புலியோட பாதுகாப்புல காட்டுல எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சில நாள் கழிச்சு இந்த கரடிகள் ரெண்டும் அதுதான் பாதுகாக்கிற வேலை, முழுவதும் காடை முழுவதும் சுத்தி வரும். அப்படிதான் ஒரு நாள் சுத்தி வரும்போது அந்த கரடி கண்ணுல ஒரு பல்லு படுது. உடனே அந்த பல்லை எடுத்துட்டு போய் புலிகிட்ட கொடுத்து, இது யார் உள்ளதுன்னு தெரியலனே அப்படின்னு காட்டுது. பார்த்தா புலி இது யாருடைய பல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகிட்டையும் கேக்குது. எல்லா விலங்குகளும் எனக்கு உள்ளது இல்ல அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே சிங்கக்குட்டி அங்கிருந்து ஓடி வந்து, புலி அண்ணே கொண்டாங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்ல வாங்கி திருப்பி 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 பாக்குது. அண்ணே இது ஏன் பல்லு மாதிரியே இருக்குதுனே, ஆனா என்ன சைஸ் தான் கொஞ்சம் சிறுசா இருக்கு அப்படின்னு சொல்லுது. உடனே புலி எங்க உன் பல்லு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் இருந்து பழத்த சிங்கம் நம்ம காட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து இந்த புலி இந்த சிங்கக்குட்டியோட வாய திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. உடனே சிங்கம் தூரத்துல வரும்போது அந்த பழுத்த சிங்கம் நினைச்சிச்சு, நம்ம சிங்கக்குட்டிய புலி சாப்பிட போகுது போல, வாய கிழிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஓடி வந்து புலி மேல பாஞ்சு தாவி அதுக்கு பயங்கர காயம் புலிக்கு. புலி ஆனா சிங்கத்தை ஒண்ணுமே செய்யல. ஆனா சிங்கம் விடவே இல்லை. உடனே சிங்கக்குட்டி ஓடி வந்து, ஐயோ அத ஒண்ணும் பண்ணாதீங்க, புலியன்னு என்னைய பத்திரமா பாத்துக்கிட்டாரு, இந்த பல்லு யாருடையதுன்னு தெரியல, என் பல்லு மாறி இருக்குதுன்னு சொன்னேன் புலி அண்ணன்கிட்ட, அதுதான் என் வாய பாக்குறாருன்னு சொன்ன உடனே சிங்கத்துக்கு தவறாயிருச்சு. ச்சே, நம்ம தவறு பண்ணிட்டோமே, நம்ம தவறு பண்ணிட்டோமேன்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டுச்சு. என்ன குட்டீஸ், 17 வயதான திரவியம் நல்லா எழுதியிருக்காங்கல்ல, யாருடைய பல் அப்படின்ற கதை இல்லடா, சூப்பரா இருக்குதுல்ல? சரி, இதே மாதிரி உங்களுக்கும் கதைகள் தோணுச்சுன்னா எழுதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் இப்ப நான் அத்தை சொல்ற மாதிரி உங்க கதைகளை கூட சொல்லக்கூடிய வாய்ப்பு வரலாம். அதனால நீங்களும் கதை எழுத ஆரம்பிங்க, சரிங்களாடா குட்டீஸ்? ஓகே, கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரையும் என்னடா செய்யணும், நிதானமா தீர்க்கணும், சரிங்களா? ஓகே குட்டீஸ், அத்தை எப்பயும் சொல்றதுதான், கதையை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணுங்க. ஓகேவாடா குட்டீஸ், பாய்.